Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி வருடத்தினுடைய முழுமையான நற்பலன் கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுகின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலன் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்ற எத்தனையோ கிரகங்களுடைய பயிற்சியை சொன்னாலும் கூட முழுமையான நற்பலனை எட்ட முடியவில்லையே என்று கலங்கி தவித்தவர்களுக்கு தான் அவருடைய முன்னோர்கள் இந்த சங்கராந்தி புருஷன் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை சொல்லி தந்தார்கள். இந்த சங்கராந்தி புருஷனுடைய வடிவம், இருப்பு, அணிகின்ற அணிகலன்களை பொறுத்து அவர் நடக்கின்ற நிலையை வைத்து அந்த வருடத்துடைய முழு பலனையும் சொல்லி வந்தார்கள். சோழி பிரசனம் என்ற ஒரு அற்புத கலையின் மூலமாக சங்கராந்தி புருஷ கர்ண பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சொல்ல தொடங்குகின்றேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகங்களுடைய இதெல்லாம் இதுல கிடையாதுங்க. இவருடைய இயல்பை வைத்தே நான் இந்த நிலையை சொல்கின்றேன். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நான் பார்க்கலாம். நீங்க மற்றதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்கின்றோம், தொட்டு பார்ப்பேன் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கையோடு கேட்டு நம்பிக்கையோடு நடப்பவருடைய வாழ்க்கையில நற்பலனை சங்கராந்தி புருஷன் தருவான். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, ஒரு நிகழ்வை நான் சொல்ல வேண்டும். இந்த சங்கராந்தி புருஷன் கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டு பாருங்கள். இது ஒண்ணும் புதியது அல்ல. ஆதி காலத்தினுடைய பாட்டம் முப்பாட்ட காலத்திலிருந்து இதைத்தான் தொடர்ந்து பார்த்து வந்தார். இன்றுதானே மாத ராசி பலன், வார ராசி பலன், தின பலன் எல்லாம் பார்க்கின்றோம். அந்த காலத்தில் இது ஒன்றுதான். ஆதி காலத்துல ஆலயத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, இன்னும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல எல்லாம் இருக்கு இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு நிகழ்வு தான். அந்த வகையில பார்க்கும்போது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். இதுதான் இந்த ஆண்டு முழுவதும் தான். இதை முன்னே பின்னே மாற்றி சொல்வதை விட உள்ளதை உள்ளபடி சொல்வதுதானே சோழி பிரசன்னம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் எப்படி வர்றாருன்னு பாத்தீங்கன்னா புலி வாகனத்தில் வருகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில காலகட்டத்தில் யானை மீது வருவார், கழுதை மீது வருவார், குதிரையின் மீது வருவார். ஒவ்வொரு அவர் அமர்ந்து வருகின்ற வாகனத்தை பொறுத்தே அந்த ஆண்டினுடைய பலாபலன் அமையும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கராந்தி புருஷன் புலி வாகனத்துல சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, சிறு செண்பகப்பூ மாலையும் அணிந்து, கட்கம் என்னும் ஒரு ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு, உடன் தாமிர பாத்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு, மூணு முகங்களும் குரோத உணர்வுடன் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார் இந்த ஆண்டு முழுவதும். இதை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் சொல்ல தொடங்குகின்றேன். அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இதுதானே திருமண தடைகள். அந்த திருமண தடை காதலாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்தாலும் அந்த திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சூழ்நிலையோ விதியோ கணவன் மனைவிக்குள்ள சிறு பிரிவுகள் ஏற்பட்டாலும் கூட அதை உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் சில வாழ்க்கையில் அமையும். சொத்துக்கள் வாங்குகள் யாவும் உண்டு என்று சொல்வார்கள். வறுமையில் போராடுகின்றேன், வாழ்வில் இருப்பதை இழந்து தவிக்கின்றேன் என்றெல்லாம் சொல்கின்றீர்கள் அல்லவா? அவசரப்பட வேண்டாம், நிதானமா பொறுமையாக பாருங்கள். இழந்ததை மீட்டவர்களும் மீட்டதை இழந்தவர்களும் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில சொத்துக்கள் வாங்குகின்ற ஒரு நல்ல யோக பலனைத்தான் சங்கராந்தி புருஷன் அளிக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானமா எட்டாம் இடத்துல யோககாரகன் ராகு பாத்தீங்கன்னா சில இந்த ஆண்டு முழுவதுமே ராகுவினால நன்மையும் தீ தீமையும் தொடர்ந்து பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு சர்வ கிரகமா இருந்தாலும் கூட அற்புதமான யோக பலன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல பதவியெல்லாம் தரக்கூடியவன் தானே. இது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே சர்வ கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவினால நற்பலனை ஏற்படக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக சில தவறான தொடர்புகள், சில தவறான பழக்க வழக்கங்கள், சில விரைய செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து விடுங்கள். வீடு கட்டுவது பெருசல்ல, அதை கைக்கு விரலுக்கு தகுந்த வீக்கமாக கட்டிக்கொள்ளலாம். திருமணம் செய்து வைப்பது பெருசு இல்ல, அது ஆடம்பரமாக அதிக கடன் வாங்கி செய்யாமல் இருந்து விடலாமே. அந்த வகையில் பார்க்கும்போது நிதானமும் பொறுமையும் இந்த ஆண்டு முழுவதும் கடகராசி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, அது என்னை பொறுத்தவரை சிறு விரயங்கள் உண்டானாலும் கூட அந்த விரயங்களை நிரப்பக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றீர்கள். அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகின்ற மன வலிவும் மன தைரியமும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டை சங்கராந்தி புருஷன் அளிக்கின்றார் கடகராசிக்கு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திலையும் மற்றவர்கள் மத்தியிலும் ஏற்பட இருப்பதனால பேசும்போது நிதானமும் பொறுமையும் வைத்து பேசுவதும் பிறருடைய எதிர்ப்புகளை சம்பாதிக்காமல் இருப்பதும் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே நல்லது கெட்டது புரியாமல் போராடியவங்களுக்கு நல்லது என்ன என்ன கெட்டது என்ன என்பதை கடந்த காலத்தினுடைய அனுபவத்தை இந்த காலத்துல உங்களுக்கு புரிய வைத்துவிடும். கவலைப்பட வேண்டாம். உறவினர்கள் மத்தியில சில கசப்பான உணர்வுகள் ஏற்பட்டாலும் கூட காலம் அதை மாற்றிவிடும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அளவா ராகு பகவான் ராகு பகவான் ஒருவர் மட்டுமே இந்த ஆண்டு முழுவதுமே உங்களை நகர்த்தி செய்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில கூட்டு கிரகங்கள் சில கூட்டு கிரகங்களால ஒரு நல்ல யோகம் உண்டு. கூட்டு கிரகங்களும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், கடத்தகாரன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாம் கூட்டு கிரகங்கள். இந்த கூட்டு கிரகங்களால சில யோக பலன்களை பெறக்கூடிய அற்புதமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டை அமைத்து தருகின்றார். சில சுப அதாவது பாத்தீங்கன்னா சில சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். குறிப்பா பண்ண நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருப்பதனால தீமை எது என்பதை புரிந்து கொள்வீர்களானால் நன்மையை தக்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில பார்க்கும்போது சில விபரீத யோகங்கள், சில யோகங்களும் இந்த காலகட்டத்துல இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய யோக பலனையும் இந்த ஆண்டு இந்த காலகட்டத்துல சங்கராந்தி புருஷன் அளிக்க இருப்பதனால நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய, மனதுல சந்தோஷம் தரக்கூடிய, ஏதோ அடி வயிற்றுல ஒரு பயம் கலந்த உணர்வு இருந்ததே அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணமாகத்தான் கடகராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா நோய் நொடிகளில் இருந்து விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமையும். இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி தரும். குறி-, குறிப்பா பார்த்து பாத்தீங்கன்னா கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு பாட்டு. அந்த முழுமையான பலன் உங்களுக்கு தான் ஐயா. திருப்புகளை சந்திக்கின்ற நேரம் இதுதான். எதிர்பாராத விதத்துல நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தை பார்த்தா கிரகங்கள் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால நினைத்தது நினைத்தபடி நடக்கும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு ஒரு அற்புதமான காலமும் இதுதானே. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சங்கராந்தி புருஷன் அற்புதமான யோக பலன்களை தர காத்திருக்கின்றார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதீதமான உக்ர தேவதையினுடைய வழிபாடு இந்த காலகட்டத்துல சிறப்புங்க. உதர்ம வாராகியினுடைய வழிபாடு, பிரத்யங்கராவுடைய வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு என்று உக்கிரமான தேவதை நரசிம்மருடைய வழிபாடு, இந்த தேவதையினுடைய வழிபாடு ஒண்ணும் வேண்டாங்க. மனசுக்குள்ள நினைத்துக் கொள்ளுங்கள். மனது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். இந்த சங்கராந்தி பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.